அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் இருந்து ஒன்பதாம் இடமான பாக்கிய ஸ்தானத்தில் நுழைகிறார் ஒன்பதில் குரு என்பதால் இனிமேல் தான் மெயின் பிக்சரே கம்மராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாறுதல்களும் குரு பார்வையால் கிடைக்க இருக்கும் நன்மைகளும் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானுடைய அதீதமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது இனிமேல் தான் மெயின் பிக்சரே நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கத்தக்க வகையில் பல மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து குரு பயிற்சிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை ஏற்படுத்துகின்றன ஏனென்றால் முழு உபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீட்டில் நுழைகிறார் குருவின் பார்வையில்தான் சுக்ரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார் ஆனால் சுக்ரனின் பார்வையில் சுக்ரன் குருவை உன்னுடைய குருவாக தான் பார்க்கிறார் தனது தமபலம் வாய் ஒருவராக தான் பார்க்கிறார் எனவேதான் இந்த குரு பயிற்சி ஒரு மிக முக்கியமான ஒன்றாகவும் அமராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உருவாகிறது அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சிறப்பு பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் அபரிவிதமான யோகம் நிச்சயமாக உண்டு நவக்கிரகங்களிலே குரு சனி மற்றும் செவ்வாய்க்கு மட்டும்தான் இது போன்ற சிறப்பு பார்வை குரு பகவானுடைய சுப பார்வை என்பது பல்வேறு வகையான சிக்கல்களை விளக்கி கோடி நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பார்வையாக பார்க்கப்படுகிறது என்றால் குரு பார்வையால் கோடி நன்மை கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகங்களிலே மிக குறுகிய காலகட்ட அமைப்பு கொண்டவர் என்றால் நிச்சயமாக அது சந்திரன் மட்டும்தான் மிக நீண்ட தூரத்தை பயணமாக கொண்டவர் சனி பகவான் குரு ஒரு முறை தன்னுடைய ஆசையை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாற்றுகிறார் இந்த தருணம் மேசராசியில் இருந்து நுழைகிறார் என்றால் சந்திரன் என்று நாம் சொல்லிவிடலாம் எனவேதான் நவகிரகங்களிலே சந்திரனுக்கும் பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் புனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடிய அனபாவத்தை அடைகிறார் ஏனென்றால் பௌர்ணமி வேளையில் குருவிற்கு இணையான சுப பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தியும் அதே சமயம் அமாவாசை தினத்தன்று சனிக்கு நிகரான சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தியும் இவருக்கு உண்டு கனட காலத்தை குறிப்பிடுவதில் மிகப்பெரிய அளவில் பங்கு வகிக்கிறாருங்க சந்திரன் எனவேதான் சந்திரனுக்கு எந்த ஒரு உயிராக இருந்தாலும் அதனுடைய ஜாதகத்தை பலன்களை என்னால் மட்டும்தான் துல்லியமாக கணிக்க முடியும் என்ற ஒரு அகந்தையும் வந்து விடுகிறது மற்ற கிரகங்களை பார்த்து நீங்கள் என்னதான் பலன் கொடுத்தாலும் ஒருவருடைய வாழ்க்கை இப்படிதான் என்று என்னால் துல்லியமாக சொல்லிவிட முடியும் என்று விடுகிறார் இதை பார்த்த குரு மற்ற கிரகங்களை கேட்க மற்ற கிரகங்கள் ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்கிற ஆனால் குரு இதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு நீ தெளிவுபடுத்திட்டீனா நானும் ஏத்துக்கிறேன் அப்படின்னு குரு சொல்றாரு சரி உங்களுடைய சந்தேகத்தை கேளுங்க நான் அதை நிவர்த்தி பண்ணி சக்தி வாய்ந்தவன் என்று நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சந்திரன் சொல்ல உடனே குரு ஒரு ஜாதகம் ஒன்றை எடுத்து கொடுத்து இந்த ஜாதகத்தினுடைய பலனை துல்லியமாக கணக்கிட்டு சொல்லு என்று சந்திரனை கேட்கிறார் சந்திரனும் அந்த ஜாதகத்தை வாங்கி அவகிரகங்களின் அமைப்பையும் அலசி ஆராய்ந்து பார்த்து ஜாதகத்தினுடைய பலனை தெரிவிக்கிறார் அதிலும் ஜாதகத்தில் பிறந்த குழந்தை தனது ஒரு வயது முடிவதும் போது தொட்டிலில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இந்த தொட்டில் மேல் வரக்கூடிய ஒரு பாம்பு இந்த குழந்தையை கடித்துவிடும் அந்த குழந்தையை கடித்து விட்டதால் குழந்தையின் உயிரானது பிரிந்துவிடும் அதே போன்று தொட்டிலில் உள்ள கம்பியில் சிக்கி இந்த பாம்பு என்ற ஜீவராசியும் மடியக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த ஜாதகத்தின் இரண்டு உயிர்கள் என்று சந்திரன் தெரிவிக்கிறார் மனிதர்கள் மட்டுமல்ல அனைத்து ஜீவராசிகளுக்கும் உள்ள பலனை மிக தெளிவாக எடுத்துரைக்கிறாருங்க சரி நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று குரு மற்றும் சந்திரன் இருவரும் பொறுமையாக காத்துக் கொண்டிருக்கின்றன பல

ஒரு நல்ல சுப நிகழ்வாக இருந்தா ரொம்ப மகிழ்ச்சியா போய் பார்க்கலாம் இன்னும் பத்து நிமிஷத்துல அந்த குழந்தை இறந்து போக போகுது அப்படின்னு சொல்ற அதனால நான் வரல என்ன நடக்குதுன்னு போய் பாத்துட்டு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி குரு சொல்ல சந்திரன் விடாபிடியா அடம்பிடிக்கிறாரு மற்ற கிரகநிலைகள் என்னை வலுவானவன் சக்தி வாய்ந்தவன் என்று ஏற்றுக்கொண்டு விட்டனர் ஆனால் நீங்கள் மட்டும்தான் என்னை கருத்தும் சந்தேகத்தையும் தெரிவித்து ஒரு பரீட்சையும் இப்படி ஏற்படுத்திருக்கீங்க அதனால நீங்க வந்தாதான் நான் போவேன் அப்படின்னு சந்திரன் ரொம்பவே அடம் அந்த குழந்தை தூங்கி பண்ணுகிறது என்பதை பார்ப்பதற்காக அந்த இடத்திற்கு செல்கின்றனர் மிகப்பெரிய மரத்தின் மீது அந்த பாம்பு ஒரு மரக்கிளையில் ஒரு மாடி மீது விழுகிறது அந்த மாடியிலிருந்து இருந்து வழியே இறங்கிய பாம்பு வீட்டின் ஜன்னல் வழியாகவும் இணைப்புக்காக பொருத்தப்பட்டு வழியாகவும் அந்த குழந்தை தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வந்து விடுகிறது அந்த குழந்தை தூங்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாற்றி விடப்பட்டிருக்கு இப்ப அந்த இடத்துக்கு சரியா அந்த பாம்பு வந்துருச்சு இன்னும் ரெண்டு நிமிடங்களே இருக்கு இந்த பாம்பு அந்த கம்பிக்கு முகாமையில் வந்து கம்பி மேலே ஏறி குழந்தை தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த சேலையின் நுனியை அடைந்து விடுகிறது அடைந்து விடும் போது இந்த குழந்தை சேலை நுனியை பார்க்கும்போது ஏதோ விளையாட்டு ஜாமான் செய்வது போன்று தெரிய அந்த குழந்தை பார்த்து சிரித்து கொண்டே அந்த பாம்பிடம் விளையாடி கொண்டிருக்கிறது இதை பார்த்த சந்திரன் தெரிவிக்கிறார் தான் இன்னும் சிறிது நேரம் செய்வதற்குள் இறக்க போகிறோமோ என்ற பயமே இல்லாமல் அந்த குழந்தை சிரித்து விளையாடி கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்கிறது பாருங்கள் என்று குருவிடம் சொல்கிறார் குருவோ ஆமா அந்த குழந்தை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கார் மட்டும் இல்லாம இந்த குழந்தை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சி இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்றார் சந்திரனுக்கோ கோபம் வந்திருது இன்னும் நிமிடத்திற்குள் அந்த குழந்தை இறக்கப்போகுது போகுது பாம்பு அந்த இடத்துக்கு வந்த உடனே குழந்தையை தீண்டிவிட்டு அது மேலே ஏறும் போது அந்த கம்பி வழியா மாட்டி அதுவும் தன்னுடைய உயிரை பிரிய போகிறது சந்திரன் தெரிவிக்க பார்ப்போம் என்று குரு அங்க பார்க்கிறாரு பார்த்தால் பாம்பு அந்த சேலை அருகாமையில் வந்தது இன்னும் சில வினாடிகள் இருக்கும் போது அது திரும்பி செவுத்தின் பக்கவாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டைக்குள் நுழைந்து வெளியே தான் வசித்த மரத்தின் மீது ஏறி வெளியே சென்று விடுகிறது இதை பார்த்த சந்திரனுக்கு ஒரு பேர் அதிர்ச்சியாக இருக்கிறது என்னடா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு துல்லியமா கணிச்சோம் ஆனா இந்த குழந்தையும் இறக்கல அந்த பாம்பும் இறக்கலையே எப்படி இந்த இரண்டு நிகழ்வுகளும் தவறாக முடிந்தது என்று சிந்தித்து சந்திரன் அந்த ஜாதகத்தை மீண்டும் எடுத்து வந்து ஆராய்ந்து பார்க்கிறார் எல்லா கட்டங்களும் சரியாக தானே இருக்கிறது நவகிரகங்களின் அமைப்பும் சரியான முறையில் இந்த குழந்தையின் ஆயுள் காலம் முடியக்கூடிய அமைப்பை தான் காட்டுகிறது இதில் குரு பார்வை கூட இல்லையே இப்படி இருக்க எப்படி இந்த குழந்தை தப்பித்தது என்று குருவிடம் கேட்க குரு மறுமொழியாக என்ன சொன்னாய் என்று கேட்கிறார் சந்திரனிடம் குரு பார்வை கூட இல்லையே எப்படி இந்த குழந்தை புழைத்தது என்று கேட்கிறார் சந்திரன் குரு நீ கேட்ட கேள்வியிலே பதில் உள்ளது என்று சொல்கிறார் குழந்தையின் பிறந்த ஜாதகத்தில் பாம்பு ஜீவராசியின் ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை ஆனால் குரு இந்த பார்வையை நீதான் உருவாக்கினாய் என்பதை மறக்க வேண்டாம் என்று சந்திரனிடம் சொல்லும்போது போது சந்திரனுடைய அகந்தை அப்போதுதான் அழிகிறது மட்டுமல்லாது சந்திரன் குரு இணைந்து குரு சந்திர யோகத்தையும் மிக பெரிய அளவுல சக்திவான் தாக கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அம்சமாகவும் ஜோதிடத்தின் வழியாக பார்க்கப்படுகிறது குரு பயிற்சியில் சந்திர யோகம் குரு சுக்ரயோகம் குரு சுக்ர மங்கள யோகம் என பல யோகங்கள் நிறைந்திருந்தாலும் குரு சந்திர யோகம் என்பது பெரிய அளவில் ஏற்படக்கூடிய இன்னல்களை கூட விலக்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் எனவேதான் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லப்படுகிறது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி ஜென்மத்தில் அமரும் போது ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் ராமர் வனவாசம் சென்றது குருவின் சஞ்சார காலகட்டம் ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்த போன்றுதான் போன்று தெய்வங்களுக்கே அது போன்ற சில சிரமங்கள் ஏற்படும் போது சாதாரண மனிதர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் நிச்சயமாக சிரமம் உண்டு ஆனால் முழு சுபகிரகமாக இருக்க கூடிய குரு ஜென்மத்திலோ உதயத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது ஏனென்றால் அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடுமே தவிர நிச்சயமாக குருவிடம் இருந்து எந்தவிதமான தோஷங்களும் பாதிப்பும் வராது என்பதுதான் எதார்த்தமான உண்மை அந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சரியாக இல்லை என்றால் மட்டும்தான் சிரமத்திற்கு உள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடம் இருந்து நிச்சயமாக நல்ல பலன்கள் அவருடைய சுப பார்வை மூலம் மாகக் கிடைக்குங்க சஞ்சாரமைப்பு சரியாக இல்லை என்றாலும் கூட குருவின் சுப பார்வையால் கோடி நன்மையை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு மட்டுமல்லாது குருவின் நட்பு கிரகமாக சூரியன் சந்திரன் செவ்வாய் போன்ற கிரகநிலைகளும் சமகிரகமாக சனி ராகு கேது போன்ற கிரகமும் பகை கிரகமாக புதன் சுக்ரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் இருக்கின்றன இருந்தாலும் கூட புதனும் சுக்கரனும் குருவை தனது கிரகமாக பார்க்கின்றன எனவேதான் நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான் இவைதான் வானியல்களின் அரச என்று மனித வாழ்வுல எதிர்பாராத சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நேர்வழியில் உண்டாக்கி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் குரு மட்டும்தான் அவரது ஆட்சி வீடாக தனசு மீனமும் மகர ராசியும் உச்ச வீடாக கடகராசியும் பார்க்கப்படுதுங்க இப்படி குரு தனது நட்பு வீடான மேசராசியில் இருந்து பகை கிரகமான சுக்கரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவுல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் இப்படி குருவின் சஞ்சார அமைப்பு இருக்க கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அப்படிப்பட்ட ஒன்பதாம் இடத்திற்கு குரு வருவது ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இல்லை என்றாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் மிக அதீதமான பலத்துடன் ஒன்பதாம் இடத்திற்கு வருவது நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது அது மட்டுமல்லாது மிகவும் வலிவாக சனி பகவானும் ரூணரோக ஆகிய ஆறில் அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வெற்றியிருக்கிறார் எனவே பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தறியப்பட்டு மிக சிறந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கான குடும்ப ரீதியாக உருவாகி உள்ளது குடும்ப வருமானம் போதிய அளவிற்கு திருப்திகரமாக அமைவதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறது புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் உண்டு அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிறைந்த ஒரு தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு சிறப்பாக நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளால் மகிழ்ச்சி நிறைந்து திருமணம் செய்வதற்கான யோகமும் புத்திர பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமுமாக பார்க்கப்படுகிறது எனவே கண்ணிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குடும்பம் சார்ந்த சூழ்நிலையில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவை விலகி மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது உத்தியோக ரீதியாக சனி மிக வலுவான விற்றக்கும் போது குரு ஒன்பதில் அமர்வது ராகு கேதுவின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் உத்தியோக ரீதியாக உச்சபட்ச வளர்ச்சியும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகளும் நிறைந்து கிடைக்கும் புதிய வேலை வாய்ப்பு நிரந்தர வேலை வாய்ப்பு என மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் மிக சிறப்பாக கிடைக்கப் போகிறது தொழில்துறை துறையில் மிக வலுவாக சனி மற்றும் குரு சஞ்சரிப்பதால் புதிய முதலீடுகளை துணிந்து மேற்கொள்ளலாம் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கன அமையும் நீங்கள் திட்டமிட்டதை விட அபிவிருத்தி கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரனும் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் குரு அசுர வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க நாட்டிய கலைஞர்கள் கர்நாடக இசை கலைஞர்கள் நாதஸ்வர வித்வான்கள் என கலைத்துறை ரீதியான எந்த பணியாக இருந்தாலும் உச்சத்தை தொடுவதற்கான வளர்ச்சியும் யோகமும் நிறைந்த ஒரு குரு பயிற்சியாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு மற்ற ராசிக்காரர்களை விட மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய முதன்மையான ராசியாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் பார்க்கப்படுகிறார்கள் அது அரசியல் சார்ந்த பணிகளிலும் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு உள்ளிட்ட பல மகிழ்ச்சியாகவும் மன நிறைவு பெறக்கூடிய வகையிலும் பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு சிலுவையில் இருந்த பல்வேறு விதமான சிரமம் நிறைந்த காரியங்களை சுறுசுறுப்பாக செய்து முடிப்பதற்கான யோகத்தை கொடுக்கிறாருங்க அரசியல் வெற்றியும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மிக சிறப்பாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் சூர வளர்ச்சியும் பெறுவதற்கான யோகம் உண்டு இந்த தருணத்தில் புதிய நிலம் பண்ணை நிலம் அமைத்தலுக்கான யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது குரு மங்கள யோகம் குரு சந்திர யோகம் என பல யோகங்கள் காரணமாக தொடர் தொடர்போல் நீண்ட கடன் சார்ந்த தொல்லைகள் அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என அனைத்தும் சுமூகமாக தீர்வு காணப்படும் புதிய வீடு வீடு கட்டும் பணி என அனைத்தும் மனதிற்கு நிறைவு அளிக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் ஒன்பதாம் இடத்திற்கு குரு வந்திருப்பதால் பெண்மணிகளுக்கு அவர்களுடைய வாழ்வில் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் மிக சிறப்பாக நடைபெறும் திட்டமிட்டதை விட அசூர வளர்ச்சி கிடைப்பதற்கான யோகம் பெண்மணிகளுடைய வாழ்வில் நிறைந்த மங்களகரமான பல சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சியான குடும்ப சூழ்நிலையும் மிக சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகம் கண்ணிராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயமாக உண்டு மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் குரு பயிற்சி துவங்கிய முதல் ஒரு மாதத்திற்குள் பாலங்குடி திருத்தலம் சென்று ஒருவரை குரு பகவானை தரிசித்து வாருங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார்